தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி வருமாம். அது எப்படி இருக்கும் என்றால், விடாய்த்த ஆத்துமாவுக்கு குளிர்ந்த தண்ணீர் கிடைக்கின்ற சமானமாக இருக்கும் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் நீதிமொழி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். எவ்வளோ ஒரு அழகான வசனம் பாருங்க. தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி வருமாம். அது எப்படி இருக்கும் என்றால், விடாய்த்த ஆத்துமாவுக்கு குளிர்ந்த தண்ணீர் கிடைக்கின்ற சமானமாக இருக்கும் என்று சொல்லி. இந்த விடாய்த்த ஆத்துமானா என்னங்க? A thirsty soul. எப்போ நீங்க தாகத்தோடு இருப்பீங்க? இன்றைக்கு நீங்க காத்து கொண்டு இருக்கின்ற ஒரு காரியம் இது நடக்காதா என்று சொல்லி நீங்க காத்து காத்து ஓடி ஓடி தாகமடைந்து சோர்வடைந்து விடாய்த்த ஆத்துமாவோடு உட்கார்ந்து இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தூரத்திலிருந்து ஒரு நற்செய்தி உங்களுக்கு வரும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, ஆமேன் என்று நீங்க இன்றைக்கு விசுவாசத்தோடு சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இந்த விடாய்த்த ஆத்துமா ஒருவேளை உங்களை உங்களை குறித்ததாக இருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு இது நடக்காதா என்று காத்து கொண்டிருக்கலாம். இல்லை, என் கணவனுக்கு இது நடக்காதா, எங்க குடும்பத்துக்கு இந்த சுமை விடுவிக்க முடியாதா, ஆண்டவரே நான் காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிட்டேனே, என் மகனுக்கு எப்போ இந்த நல்ல காரியம் நடக்கும், இல்லை என் மகளுக்கு எப்பொழுது இந்த இந்த ஒரு நற்செய்தி பிறக்கும் என்று சொல்லி விடாய்த்த ஆத்துமாவோடு நீங்கள் காத்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு கர்த்தர் தூரத்திலிருந்து ஒரு நற்செய்தியை கொண்டு வருவார். நீங்க விசுவாசித்து ஆமேன் என்று சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அந்த விசுவாசத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வசனம் தான் இது. அது எப்படி இருக்குமா? குளிர்ந்த நீர், ஒரு தேர்ஸ்டி சோலுக்கு குளிர்ந்த நீரை குடிச்சா எப்படி ஒரு ஒரு ரிஃப்ரெஷிங்கா இருக்குமோ அப்படி அதுக்கு சமானமாய் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வேதாகமத்திலே பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து பிறப்பின் பொழுது பிறந்த குழந்தைய டெடிகேட் பண்றதுக்காக மரியாளும் யோசேப்பும் ஆலயத்திற்குள்ளாக போகிறாங்க. அங்க ரெண்டு வயது முதிர்ந்தவர்கள் இப்படி விடாய்த்த ஆத்துமாவோடு நிற்கின்ற காட்சியை பார்க்க முடியும். யார் என்று பார்க்கும்பொழுது லூக்கா இரண்டாவது அதிகாரத்திலே சிமியோனும் அன்னாளும் அப்படி காத்திருக்கின்றதை நாம் காண முடியும். லூக்கா இரண்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஓராவது வசனம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே சிமியோன் சொல்லுகிறதை கேளுங்கள்.
தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான் என்று சொல்லி, இனிமேல் நான் மரிச்சாலும் பரவாயில்ல, your salvation I have seen in my own eyes என்று சொல்லுகிறார். அவர் காத்திருந்த ஒரு முதியவர், ஆனா விசுவாசத்தோடு தேவாலயத்திலே காத்திருந்தார். அவர் கண்கள் இயேசுவை கண்டதுமே அவர் சொல்லுகிறார், புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாக வந்தவர் இவர்தான், இனிமேல் உலகத்துக்கு ரட்சிப்பு வந்தது. அந்த ஒளி நீங்க இன்னைக்கு ஸ்டார் கட்டும் பொழுதெல்லாம் அந்த ஒளியை நீங்க நினைவு கூறுங்க பிரியமானவர்களே. அதுதான் ஜீவ ஒளி. உங்க வாழ்க்கையிலே தூரத்திலிருந்து வருகின்ற நற்செய்தி இயேசு உங்கள் வாழ்க்கையிலே வரும்பொழுது மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையிலே திரும்பவும் கிடைக்கும். அதே போல அன்னாளும் சொல்லுகின்றார் பாருங்க, அவங்களுக்கு எண்பத்தி நாலு வயதான், அவங்க ஒரு விதவையா இருந்தும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே, அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள் என்று சொல்லி, அந்த அம்மாவும் மகிழ்ச்சியோடு எல்லாருக்கும் சாட்சி சொன்னாங்களாம். இன்னைக்கு விடாய்த்த ஆத்துமாவோடு நீங்க இருக்கலாம் பிரியமானவர்களே, ஆனா தூரத்தில் இருந்து வந்த நற்செய்தி உங்களுக்கு குளிர் பானத்தை போல உற்சாகம் ஊட்டுவதாய் உணர்வு ஊட்டுவதாய் இருக்கும். அதை அந்த அந்த செய்தியை நீங்க எல்லாருக்கும் ஒரு சாட்சியாக பகிரப் போகிறீர்கள். இந்த ஒரு சிந்தனையோடு கூட விசுவாசத்தோடு கூட இந்த நாளை நாம் துவங்குவோம். கர்த்தரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, விடாய்த்த ஆத்துமாவோடு கலங்கி போய் சோர்ந்து போய் என்னோடு கூட ஜெபிக்கின்றவர்களுக்கு தூரத்திலிருந்து ஒரு நற்செய்தியை கொண்டு வரப்போகிறபடினாலே நன்றியோடு ஆண்டவரே விசுவாசத்தோடு காத்திருக்கிறோம். பலன் கொடுக்கும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.